வணக்கம்ப்பா. உடல் சூடு தணியவும் தலையில் முடி நல்லா மொ உதிராமல் முளைக்கிறதுக்கும் ஒரு எண்ணெய் சொல்லித்தரேன். அது என்னன்னா, தேங்காய் எண்ணெய் நூறு மில்லி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன இரும்பு கடாயில் அடுப்பில் வச்சு அதை ஊற்றுங்க. சிறு தீ தான் இருக்கணும். சிறு தீயில் வச்சு ஊற்றி அது வெது வெதுப்பாக வரும்போது காஞ்சி போன வேப்பலை அதை இவ்வளவு எடுத்து அதில் போட்டு நல்லா பொரிச்சுக்கிட்டுருங்க. அது கொஞ்சம் கருக விட்டுறக்கூடாது. பொரித்து நிதானமாக இருக்கும்போது அடுப்பை விட்டு இறக்கிடணும். இறக்கி வச்சுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை அதில் போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அன்றைக்கி ராத்திரி பூரா, ராத்திரி நேரத்தில் செய்யுங்க. ராத்திரி பூரா அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்திரிச்சு வடித்து வச்சுக்கிட்டு டெய்லி அந்த எண்ணெயை தலையில் நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சூடு தணியும். ம தலையில் வந்து அந்த சூடு தணியும் போது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. வேப்பெண்ணெய் போட்டிருக்கிறதுனால வேறு எந்த பிரச்சனையும், வேப்பெண்ணெய் போட்டிருக்கிறதுனால எந்த பிரச்சனையும். வெந்தயம் வந்து குளிர்ச்சிக்கு, தேங்காய் எண்ணெயில் இதெல்லாம் சேர்க்கும் போது உடம்பும் குளிர்ச்சி பெறும்.